விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெள்ளகோவில் சுரேஷ். என்னோட போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இஎஃப்ஜிஹெச் குடோனில் கொடிசியா பார்க்கில் நடந்த இண்டெக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கண்காட்சியை உங்களுக்கு நான் பா காட்டியிருந்தேன். இப்போ அடுத்ததாக நான் முன்ன சொன்ன மாதிரி ரிவேர்ஸ் ஆர்டரில் தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே வெளியே வந்துட்டு அடுத்தது ஹால் டி சி ரெண்டையும் பார்க்கலான்ட்டு இப்போ உள்ளே போகிறோங்க. சரியான கூட்டங்க. மினியேச்சர் மாதிரி சோலார் கண்ட்ரோலர்ஸ், வாட்டர் ஆட்டோமேட்டிக் கோழி வளர்ப்பது தேவையான.
நம்ம ஆன்லைனில் செல்லில் பார்க்குற சில லைட்டு, சோலார் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க.
ஒன்றா நம்பர்
கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபேமிலியாக லேடிஸ் எல்லாமே வந்திருந்தாங்க.
வாங்க.
அவங்களுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி சில ஸ்டால்ஸ் இருந்துச்சு. குருவி கூடெல்லாம் வகை வகையாக இருந்துச்சுங்க. அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மின்சார வேலி சிஸ்டம் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஒரு வழியாக சி மற்றும் டி குடோன்னு ரெண்டையும் பார்த்து முடிச்சிட்டாங்க. அப்படியே வெளியே வந்தோம். கவர்மெண்ட் சார்பில் தீயணைப்பு மற்ற ஆம்புலன்ஸ் சிறப்பு ஏற்பாடெல்லாம் அருமையாக செஞ்சுருந்தாங்க. கூட்டத்தோட ஒரு பகுதி பாருங்கள். கவர்மெண்டோட சப்போர்ட் நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அவ்வளோதாங்க. சி அதாவது ஏபிசி மூணுமே ஒரே குடோன் மாதிரி தான் போட்டிருந்தாங்க.
ஆல் சி என்ட்ரன்ஸு.
அதுக்குள்ளே நுழைஞ்சதையும் இந்த மாதிரி கண்ட்ரோல் பேனல்ஸ் இருந்துச்சு.
கயிறு பாருங்க.
நைலான் கயிறு நல்லா பிரம்மாண்டமான சைஸில்.
அது வாட்டர் பம்பு இருபது ஹெச்பி, நூறு ஹெச்பி
போர்வெல் வாட்டர் பம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ஹெச்பி, கிட்டத்தட்ட நூறு ஹெச்பி வரைக்கும் சப்போர்ட் ஆகிற மாதிரி வாட்டர் பம்ப்ஸ் இருந்துச்சு. கண்ட்ரோல் பேனல்ஸ் நிறையவே இருக்குது. ஸ்டார்டருக்கு தேவையான பொருட்கள், எம்சிபி கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க.
நம்மளுக்கு இருக்குது தேவையானது. சரி வாங்க, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அது நெட்டில்.
பிவிசி பைப்பு பல வேரியண்ட்டில் இருக்குது. சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான எல்லா மாடலும் ஒரு கடையில் இருந்துச்சுங்க.
மறுபடி ஒவ்வொன்றா விளக்கமாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே கிட்டத்தட்ட தெரியும் விவசாய நண்பர்களுக்கு. பொருட்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க. கடைகள் மட்டும்தான் வெவ்வேறு கம்பெனியில் புதுசு புதுசாக அறிமுகப்படுத்துகிறாங்க. பெரிய டிஃப்ரெண்ட்டெல்லாம் இல்லை. இந்த பக்கம் பார்த்தா அதே ஒரு மாடல் தான், அந்த பக்கம் வேறு கம்பெனியில் போட்டிருக்காங்க. புது ஐட்டமாக வந்து எதையுமே நம்ம பார்க்க முடியல இந்த டைமு. புதிய கண்டுபிடிப்புகளே இல்லையாங்கிற சந்தேகம் வந்துருச்சு. நாம் உள்ளே பார்த்த வரைக்கும் மேக்ஸிமம் அந்த நிறைய ஐட்டம் பார்த்திங்கன்னா ஹோல்சேலில் மட்டுமே தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம ச ரீட்டைலுக்கு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதில் வேணால்
அட்ரஸ் கேட்கும்போதே பல்காக வாங்குற மாதிரி தான் கேட்குறாங்க.
வாசன் ஆட்டோ நம்ம ஐட்டம்.
இந்த சி குடோன்லாம் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான பொருள், மரம் வெட்டுற கருவி, water pump, solar system, mini solar system panel boards, அப்புறம் கரு கருவா, இந்த மாதிரியான சில பொருட்கள் எல்லாம் வந்து இருந்துச்சுங்க. அப்புறம் இது வந்து உப்பு நீரை நல்ல நீராக மாற்றுற ப்ராடக்ட்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அவ்வளோதாங்க, சி குடோன் முடிஞ்சது.
அடுத்து ஒரு பீக்கு.
மீண்டும் அடுத்த பார்ட்டில் ஏ அண்ட் பியில் சந்திக்கலாம். நன்றி.